Hello friends, வணக்கம். திரும்பவும் இந்த ஆடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது இது உங்களுக்கு ஒரு வித்தியாசமான விஷயமா இருக்கலாம். ஏன்னா நான் வழக்கமாக போடுற வீடியோவோட இது ஆடியோ மட்டும் வருது. ஆனால் இதில் ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, இது நான் டைரெக்டாக யூடியூபுக்காக மட்டும் உருவாக்கின ஒரு ஆடியோ கிடையாது. இந்த ஆடியோ ஒரு பாட்காஸ்டில் அப்லோட் பண்ணி அது யூடியூப்பில் ஆட்டோமேட்டிக்காக யூடியூப்லேருந்து டவுன்லோட் பண்ணப்பட்டு யூடியூபாலேயே வீடியோவாக உருவாக்கப்பட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கிற ஒரு விஷயம். இது புதுசாக யூடியூப்பில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற ஒரு புதிய முயற்சி. ஸோ அதன் மூலமாக இந்த மாதிரியான ஆடியோஸை வீடியோவாக மாற்றி அவங்களே கொடுக்குறாங்க. ஸோ அந்த விதமாக நான் அப்லோட் பண்ணுற முதல் ஆடியோ வீடியோ இது. இந்த டாக்கில் நாம் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். ஒரு சில நேரங்களில் நம்மளால் எப்படி அந்த மகிழ்ச்சியை அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் அல்லது கேட்க போகிறோம். பல நேரங்களில் நம்மளால் இந்த மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை அச்சீவ் பண்ண முடியாததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது ஏதோ ரொம்ப ஆழமான விஷயம், அது ஏதோ ரொம்ப பெரிய விஷயம், அந்த மகிழ்ச்சியை நம்ம அடையிறதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை அப்படி நினைக்கிறனால தான் நம்மளால் பல நேரங்களில் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியறதில்ல. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன காரியங்களை செய்கிறதன் மூலமாக கூட நம்மளால் இந்த சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு எப்படி நாம் மகிழ்ச்சியாக ஆகலாம், எப்படி நம்ம சந்தோஷமாக ஆகலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஆடியோவில் நாம் கேட்க போகிறோம். முதலாவது நம்ம பார்க்க போகிறது நடைப்பயிற்சி. ஆமாங்க, ஒரு சிம்பிளான ஒரு நடைப்பயிற்சி நம்முடைய மனசில் அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கும். நாம் நடக்கும்பொழுது அது நம்ம உடலுக்கு மட்டுமில்லை, மனதுக்கும் ரொம்ப சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்குது. பொதுவாக நடைப்பயிற்சி அப்படின்னு சொல்லி வரும் பொழுது நாம் தேர்ந்தெடுக்கிற நேரம் அதுக்கு ரொம்ப முக்கியமானது. நீங்கள் காலையில் அல்லது மாலையில் இந்த நேரத்தில் நீங்கள் நடைப்பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுடைய உடலுக்கும் மனதுக்கும் ரொம்ப ஆரோக்கியமான விஷயமா இருக்கும். நீங்கள் நடைப்பயிற்சி செய்யும்போது வெறுமனே உடம்பை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி விறுவிறுன்னு சொல்லி நடக்கக்கூடிய ஒரு ஆளாக இல்லாமல், நீங்கள் நடக்கும் பொழுதே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழல் எப்படி இருக்குது, இயற்கை எப்படி இருக்குது, அழகான வெளிச்சமான அந்த காலை பொழுது எப்படி இருக்குது, மாலை மயங்கும் அந்த அற்புதமான நேரம் எப்படி இருக்குது, அந்த நேரங்களில் உங்களுக்கு கேட்கக்கூடிய பறவைகளின் சத்தம் எப்படி இருக்குது, இதில் எல்லாம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய உடலுக்கு மட்டுமல்ல உங்களுடைய மனதுக்கும் மிகுந்த உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நடந்து உங்களுடைய மனசை லேசாக்கி பழகிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் அதுக்கு அடிமையாயிருவீங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த நடைப்பயிற்சி அப்படிங்கிறது உங்களுடைய மனதை இலகுவாக்கக்கூடிய வல்லமை கொண்டது. இந்த நடைப்பயிற்சி மாதிரியே உங்களுடைய மனதை இலகுவாக்கக்கூடிய இன்னும் ஒரு உடற்பயிற்சி சார்ந்த விஷயம் என்ன அப்படின்னா சைக்கிள் பயணம். அழகான ஒரு சைக்கிள் எடுத்துக்கிட்டு அப்படியே மெதுவாக நம்ம காலையில் அல்லது மாலையில் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோம் அப்படின்னா அதுவும் கூட உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரியே பைக் பயணம் கூட உங்களுடைய மனசை இலகுவாகக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் பைக் பயணத்தில் நம்மளுடைய உடலுக்கு எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிறது உங்களுடைய மனசில் இருக்கட்டும். ஆனாலும் இந்த பைக் பயணம் கூட பல நேரங்களில் நம்முடைய மனதை இலகுவாக்கக்கூடிய விஷயத்தை செய்யும். வெளிநாடுகளில் இந்த நடைப்பயிற்சி, சைக்கிள் பயணம், பைக் பயணம் இதோடு கூட சேர்ந்து இன்னும் ஒரு விஷயத்தை சேர்த்து செய்கிறாங்க. பேர்ட் வாட்சிங், அதாவது பறவையை பார்க்கிறது. அழகான ஒரு பைனாக்குலர் வாங்கிக்கிறாங்க, அப்படியே பயணம் செய்கிறாங்க, பல இடங்களுக்கு போய் பறவைகளை பார்க்குறாங்க. நம்முடைய அவசர வாழ்க்கையில் பல நேரங்களில் நம்மளை சுற்றி என்ன நடக்குது, நம்மளை சுற்றி என்ன இருக்குது அப்படிங்கிறதே நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம். இந்த மாதிரியான பேர்ட் வாட்சிங், பறவை பார்த்தல் அப்படிங்கிற இந்த விஷயத்தில் பைனாக்குலர் எடுத்துட்டு பறவைகளை பார்க்க போகும்போது தான், ஓ, இவ்வளவு அழகான பறவைகள் நம்முடைய இடத்துலையும் இருக்குதா அப்படின்னு சொல்லி பல நபர்களுக்கு ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய அளவில் பலவிதமான பறவைகளை இந்த மாதிரியான பேர்ட் வாட்சிங்கில் உங்களால் பார்க்க முடியும். இதுவும் உங்களுடைய மனதை இலகுவாக்கக்கூடிய, மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒருவேளை நீங்கள் பெரிய அளவில் மனிதர்கள் கூட இன்ட்ராக்ட் பண்ணாமல் பழகாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் இருக்கிற அந்த சூழ்நிலையில் அந்த வீட்டில் பல மனிதர்கள் கூட பழகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காத நிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மனசை சந்தோஷப்படுத்தக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மக்களுடைய முகங்களை பார்க்கறது. ஆமாங்க, உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். நீங்கள் மனித முகங்களை பார்த்தீங்கன்னா அதுவே உங்களுடைய மனசை இலவாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒரு நாள் மக்கள் அதிகமாக கூட்டமாக இருக்கக்கூடிய, கூடி வரக்கூடிய ஒரு இடத்துக்கு போங்க. அங்கே சாதாரணமாக உட்கார்ந்து மக்கள் பேசுறது, நடக்கிறது, இந்த மாதிரியான அந்த நடவடிக்கைகள் இதை உட்கார்ந்து பாருங்களேன். இதுவே உங்களுடைய மனசை மிகவும் இலகுவாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
பொதுவாக பல மக்கள் பார்க், பீச் இந்த மாதிரி அதிகமான மக்கள் வரக்கூடிய இடங்களுக்கு போகிறதுக்கான அடிப்படை காரணமே இதுதான். இப்போ நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் அதிகமான மக்கள் எப்போவுமே கூடக்கூடிய ஒரு இடத்துல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மக்களுடைய முகங்களை பார்க்கறது சந்தோஷமானது தான். ஆனால் எதுவுமே அதிகமானால் அது ஒரு விரக்தியை உண்டாக்கும் தானே. அதே மாதிரியே நீங்கள் எப்போவுமே அதிகமான மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க அப்படின்னா உங்களுக்கு தனிமை ரொம்ப அற்புதமான ஒரு மருந்தாக இருக்கக்கூடும். நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் தனிமைப்படுத்திக்கோங்க. தனிமையில் இருந்து பாருங்கள், அது உங்களுடைய மனதை இலகுவாக்கும். ஒருவேளை இந்த தனிமையில் அழகான ஒரு மெல்லிசையும் சேர்த்துக்கோங்க. பொதுவாக மியூசிக் எப்பொழுதுமே நம்முடைய மனதை மிகவும் மென்மையாக மாற்றக்கூடியது, மனதை இலகுவாக மாற்றக்கூடியது. ஆனால் அதே நேரத்தில் எந்த விதமான இசையை நாம் கேட்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு சில நேரங்களில் நாம் கேட்கிற இசை நம்முடைய மனதுக்கு அமைதியை கொடுக்காத விஷயங்களாக இருக்கலாம். ரொம்ப அதிகமான சத்தம் உள்ள இசை இதுவெல்லாம் நமக்கு அமைதியை கொடுக்காது, ரொம்ப உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம். அந்த இசை வேறு காலகட்டங்களுக்கானது. ஆனால் நாம் நம்முடைய மனசில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அந்த சூழ்நிலைகளில் மெல்லிசை நமக்கு ரொம்ப முக்கியமான தேர்வாக இருக்கும். 80களில் வந்த இளையராஜாவினுடைய பாடல்கள், ஏஆர் ரஹ்மானுடைய அருமையான காதல் மெல்லிசை பாடல்கள், இது எல்லாமே ஒரு தனிமையான நேரத்தில் நம்ம கேட்கும்போது மிக அருமையான ஒரு மருந்தாக இருந்து நம்முடைய மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில நேரங்களில் நம்மையும் அறியாமலேயே நம்மை சுற்றி இருக்கிற விஷயங்கள் நம்மளுடைய மனதை சஞ்சலப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் இருக்கிற அந்த சூழ்நிலையை, உங்கள் வீட்டை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்கள் சரியாக அடுக்கி வைக்கப்படாமல் அங்கேயும் இங்கேயும் சிதறி இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, பொதுவாக இந்த மாதிரி ஒழுங்கில்லாத அந்த நிலை கூட பல நேரங்களில் நம்முடைய மனதினுடைய அமைதியை கெடுக்கக்கூடியதாக இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் உங்கள் வீட்டில் அழகாக அந்த பொருட்கள் எல்லாம் அடுக்கி வைங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்கிற வண்ணங்களை கவனித்து பாருங்கள். மங்கலான டல்லான வண்ணங்கள் பொதுவாக நம்முடைய மனதை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப பிரைட்டான அழகான வண்ணங்களை உங்களுடைய வீட்டுக்கு கொடுங்க. இதுவெல்லாம் கூட தினமும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய மனதை பாதித்து உங்களுடைய மனதிலே ஒரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அமைதியையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததான் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சமூக வலைத்தளங்கள். இந்த சமூக வலைத்தளங்கள் நமக்கு பல நன்மைகளை கொடுக்குது.
நாம் அதில் பல நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்கிறோம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இந்த சமூக வலைத்தளங்கள் கூட நம்முடைய ஆழ் மனதில் மிக மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு சில நேரங்களில் சமூக வலைத்தளங்களில் நம்ம சந்தோஷமான ஒரு வீடியோவை நம்ம பார்ப்போம். அடுத்தால உடனேயே துக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோவை நம்ம பார்ப்போம். அடுத்தால உடனேயே நமக்கு சிரிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோவை நம்ம பார்ப்போம். அடுத்தால உடனேயே நமக்கு வருத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோவை பார்ப்போம். இந்த மாதிரி உணர்வுகள் மாறி மாறி வரக்கூடிய வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்க்கும் பொழுது அது நம்முடைய ஆழ் மனதில் மிக ஆழமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு சோர்வையும் ஏற்படுத்துது. நம்ம மகிழ்ச்சிக்காக பார்க்கணும்னு நினைக்கிற அந்த சமூக வலைத்தளம் ஒரு சில நேரங்களில் நம்முடைய மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடிய விஷயமா மாறிடுது. அதனால் நீங்கள் எந்த மாதிரி இந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஒரு சரியான குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி அந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி பழகுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சமூக வலைத்தளங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அது உங்களுடைய மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிடும். மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி வரும் பொழுது ஏதோ பெரிய பெரிய விஷயங்கள் தான் நம்மளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. ஒரு சில நேரங்களில் சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு அதிகமான மகிழ்ச்சியை கொடுக்கும். என்ன சின்ன விஷயம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கண்டுபிடிங்க. அது ஒருவேளை ஒரு சின்ன டிராயிங் பண்ணுறதா இருக்கலாம், அல்லது ஒருவேளை சின்ன சின்னதாக நீங்கள் ஏதாவது ஒரு ஆர்ட் பண்ணுறதா இருக்கலாம், சில கைவினை பொருட்களை செய்கிறதா இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு துணி தைக்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடும். ஸோ இந்த மாதிரி எந்த சின்ன விஷயம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த சின்ன சின்ன விஷயங்களை செய்கிறதன் மூலமாக கூட உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில் இந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நாம் அனுபவிக்கிற அந்த இடம் நம்முடைய மனது. இந்த மனதில் நமக்கு ஒரு அற்புதமான சக்தி அடங்கி இருக்குது. அதுதான் நம்முடைய கற்பனை சக்தி. இந்த கற்பனை சக்தியை பயன்படுத்தி கூட நாம் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அச்சீவ் பண்ண முடியும். ஆமாங்க, இந்த கற்பனை சக்தியை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி நடந்த நல்ல விஷயங்களை நினச்சி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் கிடைச்சிருக்கிற நல்ல விஷயங்களை நினச்சி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் நீங்கள் எதுவாக வரணும், எதிர்காலத்தில் நீங்கள் என்னவா வரணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நினச்சி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் எதிர்காலத்தில் ஒரு கலெக்டராக வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க அப்படின்னா, நீங்கள் கலெக்டர் ஆனால் எப்படியெல்லாம் பண்ணுவீங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செயல்படுத்துவீங்க அப்படிங்கிறத கற்பனை பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் எதிர்காலத்தில் டாக்டராக வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, நான் டாக்டர் ஆனால் எப்படி எப்படியெல்லாம் செய்வேன், என்னென்னலாம் செய்வேன், இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கற்பனை செய்கிறதன் மூலமாக கூட உங்களுடைய மனசில் அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும்.
இப்போது நீங்கள் இந்த ஆடியோவை கேட்டு முடிச்சிட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இதில் நான் பேசின இந்த விஷயங்களில் எது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, எதன் மூலமாக நீங்கள் அந்த மகிழ்ச்சியை அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி நினச்சிருக்கிறீங்க, அதை கமெண்டில் போடுங்க. இந்த ஆடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா இதை லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ஆடியோ வீடியோஸ் என்னுடைய சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான ஆடியோவில் வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.